வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமை அகற்றி காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களில் சிரமதான பணிகள் முன்னெடுக்கும் நடவடிக்கை மக்கள் மற்றும் ஏற்பாட்டாளர்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. யாழ்ப்பாணம் கோப்பாய் மற்றும் கொடிகாமம் மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு அருகிலுள்ள காணிகளை துப்பரவு செய்யும் பணிகளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் பொது வைத்தியசாலையில் நேற்றைய தினம் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த இளம் தாயின் சடலம் மேலதிக பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வாக்குமூலம் வழங்கச் சென்ற பிள்ளையான் ஐந்து மணி நேர வாக்குமூலம் வழங்கியுள்ளார். தேர்தல் சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டில் இன்று காலை கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அரசியல் கட்சிகளுக்குள் நடக்கும் ஒழுக்கக்கேடான நடத்தைகளுக்கு தேர்தல் ஆணைக்குழு பொறுப்பேற்காது என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீரங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னிலையாகியுள்ளார். ஜேர்மன் குடிமகன் ஒருவர் நாசவேலையில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு ரஷ்யாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். உக்ரைன் மீதான போரை ரஷ்யா முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என சுவிஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமை அகற்றி காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமை அகற்றி காணி உரிமையாளர்களிடம் கையளிக்குமாறு இராணுவ தலைமையகம் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி எதிர்வரும் பதினான்கு நாட்களுக்குள் குறித்த முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து இராணுவத்தினரை வெளியேறுமாறும் இராணுவ தலைமையகம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இராணுவ முகாமிலிருந்து வெளியேறும் நடவடிக்கைகளில் இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியை நில அளவை செய்து இராணுவ முகாமுக்கு கையகப்படுத்தும் முயற்சிகள் பல தடவைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அவ்வேளைகளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தமது ஆதரவாளர்களுடன் இணைந்து போராட்டங்களை நடத்தி நில அளவை செயற்பாடுகளை தடுத்திருந்தனர். இந்த நிலையிலேயே மூவருக்கு சொந்தமான காணியை உரிமையாளர்களிடம் ஒப்படைக்குமாறு இராணுவ தலைமையகம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களில் சிரமதான பணிகள் முன்னெடுக்கும் நடவடிக்கை மக்கள் மற்றும் ஏற்பாட்டாளர்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களில் சிரமதான பணிகள் முன்னெடுக்கும் நடவடிக்கை மக்கள் மற்றும் ஏற்பாட்டாளர்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் தேவிபுரம் பகுதி மாவீரர் துயிலும் இல்லத்தில் சுத்தம் செய்யும் நடவடிக்கையில் மக்கள் இன்று ஈடுபட்டுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் பதினொன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் மாவீரர்களின் வித்துடல்கள் விதைக்கப்பட்டுள்ளன. கார்த்திகை இருபத்தி ஏழில் மாவீரர்களின் பெற்றோர் உறவினர்கள் சென்று தமிழர்களின் விடிவிற்காக உயிர் நீத்த மாவீரர்களை நினைவிற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மணலாறு மாவீரர் துயிலும் இல்லம், களிக்காடு மாவீரர் துயிலும் இல்லம், அளம்பில் மாவீரர் துயிலும் இல்லம், ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம், தேராவில் மாவீரர் துயிலும் இல்லம், தேவிபுரம் மாவீரர் துயிலும் இல்லம், முள்ளியவளை மாவீரர் துயிலும் இல்லம், இரணைப்பாலை மாவீரர் துயிலும் இல்லம், வன்னி விளாங்குளம், இரட்டை வாய்க்கால், முள்ளி வாய்க்கால் போன்ற மாவீரர் துயிலும் இல்லங்களை சுத்தம் செய்யும் நடவடிக்கையில் மக்கள் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் கோப்பாய் மற்றும் கொடிகாமம் மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு அருகில் உள்ள காணிகளை துப்புரவு செய்யும் பணிகளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள கோப்பாய் மற்றும் கொடிகாமம் மாவீரர் துயிலும் இல்லங்களின் காணிகளை ஸ்ரீலங்கா படையினர் ஆக்கிரமித்துள்ள நிலையில் கார்த்திகை இருபத்தி ஏழில் தமிழர்களின் விடிவிற்காக உயிர் நீத்த மாவீரர்களை நினைவேந்தும் முகமாக குறித்த துயிலும் இல்லங்களுக்கு அருகிலுள்ள காணிகளை துப்புரவு செய்து நினைவேந்தலுக்கு ஆயத்தம் செய்யும் பணிகளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் முன்னெடுத்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக இன்றும் சிரமதான பணிகளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் தலைமையில் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் பொதுமக்கள் இணைந்து மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் பொது வைத்தியசாலையில் நேற்றைய தினம் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த இளம் தாயின் சடலம் மேலதிக பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
மன்னார் பொது வைத்தியசாலையில் நேற்றைய தினம் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த இளம் தாயின் சடலம் மேலதிக பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான இளம் தாய் வேணுஜா திருமணமாகி பத்து வருடங்கள் பிள்ளை இல்லாத நிலையில் நேற்றைய தினம் பிரசவத்திற்காக மன்னார் மகப்பேற்று விடுதியில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சையின் போது பிள்ளையும் தாயும் மரணமடைந்துள்ளனர். இந்த நிலையில் உறவினர்கள், பெற்றோர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஒன்றிணைந்து மகப்பேற்று விடுதியில் போராட்டம் நடத்திய நிலையில் மருத்துவமனையில் பதட்டமான நிலை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த காவல்துறையினர் நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததுடன் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மன்னார் நீதவான் நீதிமன்ற நீதிபதி இறந்த தாயின் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காகவும் மேலதிக விசாரணைகளுக்காகவும் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான வேணுஜா என்ற திருமணமாகி பத்து வருடங்களே ஆன இளம் தாயே நேற்றைய நாள் செவ்வாய்க்கிழமை மன்னார் மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். முன்னதாகவே குறித்த பெண்ணுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருந்த போதிலும் உரிய விதமாக கவனிக்கப்படவில்லை எனவும் பெண் தனக்கு அறுவை சிகிச்சை செய்யுமாறு கோரிக்கை விடுத்ததாகவும் வைத்தியர்கள் இயற்கை முறையில் பிரசவிக்க முயற்சித்த நிலையில் தாயும் பிள்ளையும் மரணமடைந்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. வைத்தியர்கள் மற்றும் தாதியர்களின் கவனயீனத்தினாலேயே குறித்த மரணம் இடம்பெற்றுள்ளதாகவும் மரணமடைந்த விடயத்தை நீண்ட நேரமாக உறவினர்களுக்கு சொல்லாமல் மறைத்ததாகவும் உயிரிழந்த பெண்ணின் உடலை கூட பார்ப்பதற்கு பெற்றோரை அனுமதிக்கவில்லை எனவும் உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். மேலும் குறித்த பெண்ணின் மரணத்துக்கு உண்மையான காரணம் என்ன என தெரிவிக்கும் வரை உயிரிழந்த பெண்ணின் உடலை பெற்றுக் கொள்ளப் போவதில்லை என தெரிவித்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவ இடத்தில் பொதுமக்கள், பாதிக்கப்பட்ட பெண்ணின் உறவினர்கள் கூடியிருந்த போதிலும் மருத்துவமனை பணிப்பாளரோ பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளோ சம்பவ இடத்திற்கு நீண்ட நேரம் வருகை தரவில்லை எனவும் அவர்களுடைய தொலைபேசியும் இயங்கவில்லை எனவும் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறித்த பிரசவ விடுதியில் பணிபுரியும் சில ஊழியர்கள் தொடர்ச்சியாக கவனயீனமாக செயற்படுவதாகவும் வேலை நேரத்தில் நாடகங்கள் பார்ப்பதாகவும் தொலைபேசிகளை அதிகம் பயன்படுத்துவதாகவும் பிரசவ விடுதிக்குள் நாய்கள் நிற்பதாகவும் அவற்றை கூட அவர்கள் கண்டுகொள்வதில்லை எனவும் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட பெண்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறான பின்னணியில் மன்னார் பொது மருத்துவமனையின் பிரசவ விடுதியில் கவனயீனத்தால் இவ்வருடத்தில் இடம்பெற்ற மூன்றாவது மரணம் இது என்பது குறிப்பிடத்தக்கது.
குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வாக்குமூலம் வழங்கச் சென்ற பிள்ளையான் ஐந்து மணி நேர வாக்குமூலம் வழங்கியுள்ளார்.
குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வாக்குமூலம் வழங்கச் சென்ற முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்கின்ற சிவநேசத்துரை சந்திரகாந்தன் ஐந்து மணி நேர வாக்குமூலம் வழங்கிய பின்னர் வெளியேறியுள்ளார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பாக வெளியான சேனல் நான்கு காணொலி குறித்து வாக்குமூலம் வழங்க குற்றப்புலனாய்வு பிரிவு அழைப்பு விடுத்திருந்த நிலையில் இன்றைய தினம் காலை வாக்குமூலம் வழங்கியிருந்தார். இந்த நிலையில் சுமார் ஐந்து மணி நேரத்தின் பின்னர் வாக்குமூலம் வழங்கிவிட்டு குற்றப்புலனாய்வு பிரிவிலிருந்து வெளியேறினார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் சேனல் நான்கு தொலைக்காட்சி தயாரித்த விசேட செவ்வியொன்றில் சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் முன்னாள் செயலாளரான அசாத் மௌலானா என்பவர் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதில் சிவநேசத்துரை சந்திரகாந்தனுக்கும் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலுடன் தொடர்புடைய தாக்குதல்தாரிகளுக்கும் தொடர்பு இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் வெளிப்படுத்திய இந்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காகவே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
தேர்தல் சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டில் இன்று காலை கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
தேர்தல் சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டில் இன்று காலை கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவை தலா ஐந்து லட்சம் பெறுமதியான இரண்டு சரீர பிணையில் விடுவிக்க பதுளை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தேர்தல் சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டில் ஹரின் பெர்னாண்டோ இன்று காலை பதுளை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பதுளை நகரில் சட்டவிரோத பேரணி ஒன்றை நடத்தியதற்காக முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ பதுளை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். கடந்த பதினோராம் நாள் முன்னாள் அமைச்சர் தனது ஆதரவாளர்கள் குழுவுடன் இணைந்து துண்டு பிரசுரங்களை விநியோகித்து பட்டாசு கொளுத்திக் கொண்டிருந்த வேளையில் தேர்தல் வன்முறைகளை தீர்க்கும் நிலையமும் பதுளை காவல்துறையினரும் சேர்ந்து ஆர்ப்பாட்டத்தை கலைத்துள்ளனர். இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவுக்கும் காவல்துறையினருக்கும் இடையில் இடம்பெற்ற வாக்குவாதம் காரணமாக அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டிருந்தது. இச்சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஹரின் பெர்னாண்டோவிடம் வாக்குமூலம் பெறப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட வேளையிலேயே முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவை தலா ஐந்து லட்சம் பெறுமதியான இரண்டு சரீர பிணையில் விடுவிக்க பதுளை நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசியல் கட்சிகளுக்குள் நடக்கும் ஒழுக்கக்கேடான நடத்தைகளுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு பொறுப்பேற்காது என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
அரசியல் கட்சிகளுக்குள் நடக்கும் ஒழுக்கக்கேடான நடத்தைகளுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு பொறுப்பேற்காது என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அரசியல் கட்சியொன்றின் செயலாளர் ஒருவரிடமிருந்து தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பான நியமனத்தை பெற்றுக் கொண்டதன் பின்னர் சட்ட ரீதியாக வர்த்தமானியில் அவரது பெயரை வெளியிடுவதே ஆணைக்குழுவின் கடமையாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பெற்றுக் கொள்வதற்காக ரவி கருணாநாயக்க கையாண்டதாக கூறப்படும் சர்ச்சை தொடர்பில் கொழும்பு ஊடகம் ஒன்று எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த ஆணையாளர் நாயகம் வர்த்தமானியில் திருத்தம் செய்வதற்கான எந்த ஒரு முடிவையும் நீதிமன்ற உத்தரவின் மூலம் மட்டுமே எடுக்க முடியும் எனவும் விளக்கமளித்தார். பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பதவி விலகினால் தேர்தல் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதன்படி கட்சியின் செயலாளரால் பரிந்துரைக்கப்பட்ட புதிய பெயரை மீண்டும் வர்த்தமானியில் வெளியிடுவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சட்டபூர்வ அதிகாரம் உண்டு எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். இந்த நிலைமை நாகரிகமற்ற அரசியலின் விளைவாகும். அங்கு அரசியல் அறநெறி இல்லாமல் ஆட்சியை கைப்பற்ற கட்சிகள் சந்தர்ப்பவாத கூட்டணிகளை உருவாக்குகின்றன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்சிக்குள் உள்ள உட்பூசல்கள் எதுவாக இருந்தாலும் கட்சியின் செயலாளரால் சமர்ப்பிக்கப்பட்ட பெயரை வர்த்தமானியில் வெளியிடுவதுடன் தேர்தல் ஆணைக்குழுவின் பொறுப்பு முடிவடைகின்றது என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். ஒரு கட்சியின் உள் விவகாரங்கள் எங்களுக்கு பொருத்தமற்றவை. கட்சியின் செயலாளர் எமக்கு பெயர் அனுப்பிய பின்னர் கட்சி உறுப்பினர்கள் அதனை ஏற்றுக்கொள்கின்றார்களா இல்லையா என்பது எமது கவலையல்ல. கட்சியில் ஒழுக்கமோ நாகரிகமோ இல்லாவிட்டால் அவர்களே தமது பிரச்சினையை தீர்க்க வேண்டும் என்றார். கட்சியின் செயலாளர் ஷர்மிளா பெரேரா தேசிய பட்டியலின் பெயரை ஆணைக்குழுவில் சமர்ப்பித்ததன் பின்னர் கட்சியின் உள்ளக முடிவுகளை ஆராய வேண்டிய அவசியமில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர்களது கட்சிக்குள் எந்த ஒரு கேவலமான அரசியலுக்கும் நாங்கள் பொறுப்பேற்க முடியாது. அந்த பிரச்சினைகளை அவர்களே தீர்க்க வேண்டும். இந்த கட்சிகள் தங்கள் சொந்த அணிகளுக்குள் ஒழுக்கம் இல்லாத போது எப்படி ஒரு நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று நம்புகின்றார்கள். எந்த ஒரு தவறான நடத்தை உரிமை கோரல்களும் சட்ட வழி மூலம் தீர்க்கப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். ஷர்மிளா தவறாக செயற்பட்டால் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டு தற்போதுள்ள சட்ட கட்டமைப்பிற்குள் தீர்வு காண நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும். எங்கள் தரப்பிலிருந்து நீதிமன்றம் எங்களுக்கு உத்தரவிடாவிட்டால் இந்த வர்த்தமானியை ரத்து செய்ய முடியும். இந்த வர்த்தமானி சம்பந்தப்பட்ட நபருக்காக வெளியிடப்படவில்லை, மாறாக கட்சியின் செயலாளரின் நியமனத்தின் அடிப்படையில் வெளியிடப்பட்டது என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் விளக்கினார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீரங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னிலையாகியுள்ளார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீரங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னிலையாகியுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பொறுப்பில் வைக்கப்பட்டுள்ள சுஜீவ சேனசிங்கவின் ஏ எட்டு வாகனம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் அங்கு முன்னிலையாகியுள்ளார். குறித்த வழக்கு தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சட்டவிரோதமாக பெறப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவின் நூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொகுசு வாகனம் தொடர்பான பகுப்பாய்வாளரின் அறிக்கை நீதிமன்றத்திற்கு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. இந்த நிலையில் இன்று சுஜீவ சேனசிங்க சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணரத்ன வாகனம் தொடர்பில் செட்டிக்குளம் நீதிமன்றில் வழக்கு விசாரணை நடைபெற்று வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னர் நீதிமன்றத்திற்கு அறிவித்திருந்த போதிலும் குறித்த வழக்கு ஏற்கனவே முடிவுக்கு வந்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவினரின் கட்டுப்பாட்டில் உள்ள குறித்த வாகனத்தை சுஜீவ சேனசிங்கவிடம் விடுவிக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த கோட்டை நீதவான் அரச பகுப்பாய்வாளரின் அறிக்கை இன்னமும் நீதிமன்றத்திற்கு கிடைக்கப்பெறாத காரணத்தினால் வழக்கை நவம்பர் இருபத்தி ஐந்தாம் நாளுக்கு ஒத்திவைத்திருந்தார். இவ்வாறான நிலையிலேயே குறித்த சொகுசு வாகனம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக ஸ்ரீரங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
இனி சர்வதேச செய்திகள். ஜெர்மன் குடிமகன் ஒருவர் நாச வேலையில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு ரஷ்யாவில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஜேர்மன் குடிமகன் ஒருவர் நாசவேலையில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு இன்று ரஷ்யாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். ரஷ்ய மாகாணமான கலினின்கிராட்டில் உள்ள எரிவாயு விநியோக மையம் ஒன்றில் நடந்த குண்டுவெடிப்பில் அவருக்கு தொடர்பிருப்பதாக கூறி அவரை ரஷ்ய காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் அந்த ஐம்பத்தி ஏழு அகவையுடைய ஜெர்மனியர் உள்ளூர் ஆற்றல் கட்டமைப்பில் நாசவேலையில் ஈடுபடுவது தொடர்பில் ரஷ்யாவுக்கு சென்றதாகவும் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஹம்பர்கில் வாழும் அவர் கலினின்கிராட் எல்லையில் காரில் பயணிக்கும் போது அவரது காரை ரஷ்ய காவல்துறையினர் சோதனையிட்டதாகவும் அப்போது அவரது காரில் வெடிபொருட்கள் இருந்ததாகவும் அதனைத் தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டதாகவும் ரஷ்ய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
உக்ரைன் மீதான போரை ரஷ்யா முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என சுவிஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.
அணு ஆயுத போர் வெடிக்கும் அபாயமும் மூன்றாம் உலகப் போர் மூளும் அபாயமும் நிலவி வரும் நிலையில் உலக நாடுகள் பல உக்ரைன் ரஷ்ய போர் குறித்து கவலை தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் உக்ரைன் மீதான போரை ரஷ்யா முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என சுவிஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய நாடுகள் ஒப்பந்தத்தை மீறி துவக்கப்பட்ட ரஷ்ய உக்ரைன் போர் தொடங்கி ஆயிரம் நாட்கள் ஆகிவிட்ட நிலையில் ஆயுதங்கள் அமைதியாக்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ள சுவிஸ் வெளியுறவுத்துறை அமைச்சரான இக்னாசியோ கசிஸ், மொஸ்கோ உக்ரைனுக்கு எதிரான தனது போரை முடித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது என்றும் தெரிவித்துள்ளார். ரஷ்ய உக்ரைன் போரால் அணு ஆயுத அச்சுறுத்தல் உருவாகியுள்ளது மட்டுமல்லாமல் உலக அளவில் உணவு மற்றும் ஆற்றல் பாதுகாப்புக்கும் ஆபத்து உருவாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். குளிர்காலம் நெருங்கி வரும் நிலையில் உக்ரைனுடைய ஆற்றல் உட்கட்டமைப்புகள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தி வருவது குறித்து கவலை தெரிவித்த இக்னாசியோ கசிஸ், அதனால் பொதுமக்கள் குளிரால் அவதியுறும் பெரும் ஆபத்து ஏற்படுவது குறித்தும் கவலை தெரிவித்துள்ளார். அத்துடன் உக்ரைனுக்கு எதிராக வடகொரிய வீரர்கள் களமிறங்கியுள்ளதால் போர் விரிவடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது குறித்து விமர்சித்த இக்னாசியோ கசிஸ், உக்ரைனுடைய இறையாண்மைக்கும் பிராந்திய ஒற்றுமைப்பாட்டுக்கும் மதிப்பளிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.